Lucky girl இருந்தால் தண்ணி இங்கே இருக்குது. இப்போ தான் கழுவி தண்ணி எடுத்து வச்சேன். ஸோ கூட்டினா டஸ்ட் ஆகிடும். இங்கே வா, தண்ணி வா, நோடியா. ஆமாம், தண்ணி குடி சாமி. ம், தண்ணி குடி. இவளை பார்த்தோன்னா ஓடிட்டா பாருங்க உள்ள. ஹாப்பியை பார்த்தோன்னா lucky girl ஓடிட்டா. எல்லாம் டெரர் பீஸுங்க லக்கி. வா லக்கி, வந்து தண்ணி குடி. அம்மா இருக்கேன் வா, நான் இருக்கேன் வா, தண்ணி குடி, தண்ணி குடி வா, வா தண்ணி குடிமா. நீ குடி, அப்போ நீ குடி, அம்மா இருக்கேன், நீ தண்ணி குடி, நான் பார்த்துக்கிறேன், நீ குடி. இந்தா குடி சாமி, குடி குடி, நீ குடி சாமி, நீ குடி. நான் இருக்கேன் சாமி, நீ குடி. அடிச்சு போடுவேன், ஏதாவது பண்ணாலும்னா அடிச்சு போடுவேன் நான். நீ குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. வெயில் அனல் என்ன பண்ணுறது, ராத்திரியோ பகலோ எல்லாம் அந்த அனல் தாங்க முடியாமல் தான் அவதிப்பட்டுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் பொறுத்துக்கூடா. வெடி வேறு வச்சு தொலைறானுங்க. ப்ரௌனி நீ போய் ஒரு வேளமாக செட்டில் ஆகு போ. குக்கர் போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். நீ தண்ணி குடி சாமி, நான் இருக்கேன். நீ குடி சாமி, நீ குடி குடி குடி. இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். வா lucky girl வா, அம்மா வந்துட்டேன் வா.